ஹாய் வீவர்ஸ், மிக பழமையான மிகவும் தொலைவில் உள்ள MoM-z 14 என்ற ஒரு கெலக்ஸி இந்த 2025 மே 30ஆம் திகதி நிலவரப்படி JWST கண்டுபிடிக்கப்பட்டு இதுதான் அதிகமான ரெட் ஷிஃப்ட் உள்ள கெலக்சியாக பதிவு செய்யப்பட்டு உலக சாதனை புரியப்பட்டுள்ளது. இதுவரை மேசிஸ் கெலக்சி என்ற ஒரு கெலக்சி தான் அதி தொலைவில் உள்ள கெலக்சியாக இருந்து வந்தது. அதற்கு முன்னர் Z11 என்ற கெலக்சி அதிக தொலைவில் உள்ள கெலக்சியாக இருந்தது. ஆனால் இந்த 2025 மே 30 நிலவரப்படி அதிக தொலைவில் உள்ள கெலக்சியாக மாறியுள்ளதுதான் MoM-z 14 என்ற கெலக்சியாகும். இந்த கெலக்சியை JWST பல மாத கணக்கான ஆய்வுகளுக்கு பிறகு அதன் நிர்கெம் மற்றும் நிர்ஸ்பெக்கெம் என்பவற்றை பயன்படுத்தி கண்டுபிடித்துள்ளது. இந்த கெலக்சி எமது பூமியிலிருந்து சுமார் 13.5 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் அமைந்துள்ளது என்பது வியக்கத்தக்க உண்மையாகும். மற்றும் வான்பொருட்களில் எந்த ஒரு வான்பொருளும் காட்டாத மிக தொலைவான ஒரு ரெட் ஷிஃப்டினை இது காட்டுகின்றது. அதுதான் Z சமன் 14.3232 என்ற ரெட் ஷிஃப்ட் ஆகும். ரெட் ஷிஃப்ட் என்பது சாதாரணமாக Z சமன் Z மற்றும் ஈக்குவல் என்ற மார்க்கினால் அளக்கப்படும். இது 14.32 என்ற அளவில் அளக்கப்பட்டுள்ள முதல் தடவை இதுவாகும். எனவே இந்த கெலக்சி மிக மிக தொலைவில் அமைந்துள்ளது. மற்றும் பெருவெடிப்பு நிகழ்ந்ததற்கு பிறகு, பிக் பேங் என்பதற்கு பிறகு சுமார் 290 மில்லியன் ஆண்டுகள் கழித்த பிறகுதான் இந்த கெலக்சி உருவாகி உள்ளது என்பதிலிருந்து இது சுமார் பிக் பேங்கின் பிறகு மிக கிட்டிய காலத்திலேயே, அதாவது பிக் பேங் நடந்து மிக மிக அருகாமையில் உள்ள காலத்திலேயே உருவான கெலக்சி என்று கருதலாம். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மேசிஸ் கெலக்சி, Z11 Galaxy போன்றவற்றை விட இது மிகவும் தொலைவில் உள்ளது இப்பொழுது அவதானிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இந்த MOM என்ற கெலக்சியானது ஏறத்தாழ பிக் பேங்கினை இந்த ஜேம்ஸ் வெப் ஆய்வுகள் பிக் பேங்கின் ஆரம்பத்தினை நெருங்கிக் கொண்டிருப்பதையும் அத்துடன் பிக் பேங் தொடர்பாக பாரம்பரியமாக இருந்த கொள்கைகள் தகர்த்து எறியப்படுவதையும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் பிக் பேங் கொள்கையின்படி 13.8 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பிக் பேங் நிகழ்ந்த போது அதில் உண்டான வாயு பொருட்களும் தூசு பொருட்களும் சிறிய கெலக்சிகளை உருவாக்கி பின்னர் தான் அவை பெரியவையாக மாறி இந்த பிரபஞ்சம் விரிவடைகின்றது என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கெலக்சி, அதாவது பிக் பேங் தோன்றி சுமார் 290 மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு உருவான இந்த கெலக்சி மிக பெரியதாக இருந்துள்ளது. அதாவது ஏற்கனவே காணப்பட்ட கொள்கைகளுக்கு எதிராக மிக பெரியதாக சுமார் 1600 ஒளியாண்டுகள் விட்டம் உடையதாக இது இருந்துள்ளது. எனவே 1600 ஒளியாண்டுகள் விட்டம் அல்லது எமது சூரியனின் நிறையை விட நூற்றுக்கணக்கான மில்லியன் மடங்குகள் நிறை கொண்டதாக இந்த கெலக்சி பிரபஞ்சத்தின் தொடக்கத்தின் ஆரம்பத்திலேயே உருவாகியுள்ளதானது பிரபஞ்சத்தின் தோற்றம், அதன் வளர்ச்சி, அதன் விரிவாக்கம் தொடர்பான கொள்கைகளுக்கு மிகவும் எதிராகத்தான் அமைகின்றது என்பது ஜேம்ஸ் வெப் தொடர்ந்தும் ப்ரூவ் பண்ணிக்கொண்டே இருக்கின்றது. மேலும் இந்த MoM-z14 என்ற இதுவரை மிகவும் தொலைவில் அமைந்துள்ள இந்த கெலக்சியானது எவ்வளவு பெரிதாக இருக்கின்றது என்பதை விட அது எவ்வளவு ஆக்டிவாக அந்த நேரத்தில், அதாவது பிரபஞ்சத்தின் தொடக்கத்திலேயே இருந்தது என்பது இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது விஞ்ஞானிகளுக்கு. இது எமது சூரியனை போன்று 20 மடங்கு பெரிய நட்சத்திரங்களை கூட மற்றும் 20 மடங்கு வேகத்தில் எமது விண்மீன் திரளான பால்வெளி மண்டலம் எந்த வேகத்தில் நட்சத்திரங்களை உருவாக்குகின்றதோ அதனை விட 20 மடங்கு வேகத்தில் நட்சத்திரங்களை பிரபஞ்சத்தின் ஆரம்ப கட்டத்திலேயே மிகவும் விரைவாக உருவாக்கி கொண்டு இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. அது மாதிரிதான் இதில் ஐதரசன், அதாவது பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் ஐதரசன், ஹீலியம் போன்ற ஹெவி அல்லாத லைட்டான வாயுக்கள் மட்டுமே இருந்தன என்று ஒரு சாதாரணமான கோட்பாடு காணப்படுகின்றது. ஆனால் இந்த கோட்பாட்டையும் தகர்த்தெறியும் வகையில்தான் இந்த கெலக்சி நடந்து கொள்வதாக அவதானிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த கெலக்சியில் இருக்கும் அந்த வாயுக்களும் தூசுக்களும் ஐதரசன், ஹீலியம் மற்றும் அல்லாமல் ஆக்சிஜன் போன்ற கனமான வாயுக்களையும் மற்றும் கனமான இரும்பு போன்ற உலோகங்களையும் கொண்டு அமைந்துள்ளதாக இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக் அனாலிசிஸ் என்ற ஜேம்ஸ் வெப்பின் அந்த ஆய்வுகள் புலப்படுத்துகின்றன. எனவே ஆக்சிஜன் போன்ற கனமான வாயுக்கள் விண்மீன்கள் உருவாவதில், நட்சத்திரங்களை உருவாக்குவதில் ஆரம்பத்திலேயே ஈடுபட்டுள்ளன என்பது பாரம்பரியமாக இந்த பிக் பேங் ஊடாக இந்த பிரபஞ்சம் எவ்வாறு விரிவடைந்தது என்ற கொள்கைக்கு எதிராக உள்ளது. மற்றும் CIRS, Cosmic Evolution Early Release Science Survey என்பதும், அடுத்தது JEDIS, JWST Advanced Deep Extra Galactic Survey என்பதும் இது தொடர்பான மேலதிக பகுப்பாய்வுகளை நடத்தி கொண்டு இருக்கின்றன. கடைசியாக விஞ்ஞானத்தில் இதன் முக்கியத்துவம் என்னவென்று பார்ப்போம். இந்த MoM-z 11 என்ற கெலக்சி தான் இப்பொழுது, அதாவது மே 30 2025 இது வரை இதுதான் இந்த பூமியிலிருந்து மிக தொலைவில் உள்ள கெலக்சி என்ற சாதனையை படைத்துள்ளது. மற்றும் விண்மீன் திரள்களின் ஆரம்பகால வளர்ச்சி மற்றும் பரிணாமம் எவ்வாறு நிகழ்ந்தது என்ற கோட்பாடுகளுக்கு சவால் விடுப்பதாக இந்த கண்டுபிடிப்பு அமைந்துள்ளது. எனவே இந்த MoM-z 14 என்ற கெலக்சி தற்பொழுது மிக பழமையான ஆனால் புதிய விண்மீன்களை உருவாக்கி கொண்டிருக்கும் மிகவும் பிரகாசமான ஒரு கெலக்சியாக JWST கண்டுபிடிக்கப்பட்டு உலக சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. JWST தொடர்ந்தும் தனது பயணத்தை மேற்கொள்கின்றது. இதனை விட தொலைதூர கெலக்சிகள் கூட மிக விரைவில் கண்டுபிடிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்தும் இணைந்து.